வணக்கம் சைடெக் நண்பர்களே, இந்த வீடியோவில் தக்காளி டெக்னிக் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அந்த தக்காளி டெக்னிக்கை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்கா, Pomodoro Technique அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். இந்த டெக்னிக்கோடைய பயன் என்ன அப்படின்னாக்கா, ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறவங்க, ஓய்வில்லாத வேலை செய்கிறவங்க உடல் சோர்வு, மனசோர்விலிருந்து வெளிவர்றதுக்கும், அதே சமயத்தில் அவங்க வேலையையும் சரியானபடி செய்கிறதுக்கும் பயன்படக்கூடிய, அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ரொம்ப முக்கியமான டெக்னிக் தான் இந்த தக்காளி டெக்னிக். இதை நம்ம Pomodoro Technique அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா என்ன, அதனுடைய படிகள் என்னது, எப்படிலாம் செய்யலாம், யாருக்கெல்லாம் இது பயன் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques psytech Tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. போன வீடியோவில் நம்ம வந்து பெட் ராட்டிங் அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். அந்த பெட் ராட்டிங்கில் நான் அந்த Pomodoro டெக்னிக்கை பற்றி நான் விளக்கி சொல்லியிருந்தேன். அவைகளை பற்றி இன்னும் அதிகமான விளக்கங்கள், அதில் ஸ்டெப்ஸ், இன்னும் மோர் டீட்டெயில்ஸ்லாம் நான் இந்த வீடியோவில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pomodoro அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, இத்தாலிய மொழியில் இந்த தக்காளி அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். பிரான்சிஸ்கோ சிரில்லோ அப்படின்ற ஒரு நபர் 1980களில் இதை உருவாக்கப்பட்டது. அவர் தான் இதை உருவாக்குனார். அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கிச்சனில் ஒரு கிளாக் ஒன்று செட் பண்ணுறார். அந்த கிளாக் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு டொமேட்டோ வடிவில் அவர் உருவாக்குறார். இந்த டொமேட்டோ வடிவில் உருவாக்கி அவர் டைமரை அதில் ஃபிக்ஸ் பண்ணுறார். இந்த டைமரை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வேலையை எப்போ செய்யணும் எப்போ செய்யக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறார். இதுதான் வந்து Pomodoro Technique அப்படின்னு சொல்லப்படுது. இதை நாம் எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சில ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் என்ன வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னு ஒரு டாஸ்க் அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் அந்த டொமேட்டோ வடிவில் இருக்கிற அந்த கிளாக்கில் நீங்கள் வந்து 25 மினிட்ஸ், ஒரு 25 நிமிஷம் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிக்கணும். எதுக்கு 25 நிமிஷம் செட் பண்ணணும்னு கேட்டால், 25 நிமிஷம் நீங்கள் வேலை பார்க்க போகிறீங்க. இது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது ஸ்டெப் என்னென்னா, அந்த 25 மினிட்ஸும் வேறு எதுலேயும் நீங்கள் கவனம் செலுத்தாமல் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தி ஃபுல் ஃபோக்கஸாக அந்த வேலையை பார்க்குறீங்க. 25 நிமிஷம் முடிஞ்சுதா, அடுத்த ஸ்டெப்பு ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. மறுபடியும் ஒரு 25 நிமிஷம் மறுபடியும் வேலை செய்கிறீங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. ஒரு 25 நிமிஷம் வேலை பார்க்குறீங்க. ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. இதெல்லாம் டைமர் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறீங்க. இதை மாதிரி ஒரு 4 முறை நீங்கள் செய்கிறீங்க. 4 முறை 25 நிமிஷம் வேலை செஞ்சு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. 25 நிமிஷம் வேலை செஞ்சு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கிறீங்க. இது மாதிரி ஒரு 4 முறை நீங்கள் செய்கிறீங்க. செஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் நீங்கள் ஓய்வு எடுக்கிறீங்க. ஒரு லாங் பிரேக் எடுத்துக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் நீங்கள் ஷார்ட் பிரேக் ஒரு 5 மினிட்ஸ். இப்போ நீங்கள் 15 மினிட்ஸ்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் லாங் பிரேக் எடுத்துக்கிறீங்க. நான் உங்களுக்கு சரியாக விளக்கியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஓகேங்களா? இதில் இந்த ஒவ்வொரு 25 நிமிஷ வேலை இருக்குது இல்லையா, அதுதான் வந்து ஒரு Pomodoro அப்படின்னு சொல்லக்கூடியது.
இதுதான் நம்ம வந்து Pomodoro Technique அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ மூளை வந்து நீங்கள் வந்து ஒரேடியாக இந்த வேலையை ஆரம்பித்தோம், இந்த வேலையை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வந்துடணும், இதுலேருந்து நம்ம வந்து ஓய்வே எடுக்காமல் வேலை செய்யணும். இதன் மூலமாக தான் நமக்கு வந்து பேர்ன் அவுட் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலை பளு காரணமாக ஏற்படக்கூடிய சோர்வு, மனசோர்வு, மனப்பதட்டம், எரிச்சல், கோபம், டென்ஷன், தூக்கமின்மை இவைகள்லாம் ஏற்படுது. இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வேலைக்கு வேலையும் சரியாக செய்ய முடியும், நம்ம உடல் மன சோர்வு இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். இதுதான் நம்ம Pomodoro Technique அப்படின்றது விளக்குது. இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா, முடிவில்லாத வேலை. இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், ரொம்ப நேரம் அப்படின்னு நீங்கள் மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்க, எப்படி செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஸோ அப்போ வந்து நிச்சயமாக சோர்வடைவீங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் டிஸ்ட்ராக்ஷன்லாம் இல்லாமல் இருக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் ஒரே விஷயத்தை செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமாக டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடும். அப்போ நீங்களே ஒரு ஓய்வெடுத்து ஓய்வெடுத்து பண்ணீங்க அப்படின்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் நம்ம வேலையை நல்லா பார்க்க முடியும். இப்படி செய்கிறதுனால அதிகமான நேரத்து அதிகமான வேலையும் நம்ம பார்க்க முடியும், நிறைய வேலைகளையும் செய்ய முடியும், மன அழுத்தமும் இல்லாமல் பார்த்துக்கலாம், வேறு எதுலேயும் கவனம் செலுத்தாமல் ஒரே கவனத்தில் நம்ம வேலையை கரெக்டாக பார்க்க முடியும். அதே சமயத்தில் நேரத்தையும் சரியானபடி திட்டமிட முடியும். இவ்வளோ இதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது யாருக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குனாக்கா, முக்கியமாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, முக்கியமாக அவங்க எக்ஸாம் டைமில், முக்கியமாக ADHD ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சொல்கிறாங்க. Attention deficient hyper active disorder இருக்கிற குழந்தைங்களுக்கு, ரொம்ப கவனக்குறைவு இருக்கிற குழந்தைங்களுக்கு முக்கியமாக இப்போ படிப்பை வந்து ரொம்ப நேரம் அவங்களால படிக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்க முடியாது. முக்கியமாக எக்ஸாம் டைமில் ஒரு நாள் ஃபுல்லாக படிக்கணும், நாளைக்கு எக்ஸாம் நீங்கள் நாள் ஃபுல்லாக படிக்கணும், எப்படி படிக்க முடியும்? அப்போ சீக்கிரமே சோர்வு அடைஞ்சிருவாங்க. வீட்டில் வேறு படி படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த மெத்தடை நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒரு 25 நிமிஷம் படிக்கலாம், ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கலாம். ஒரு 25 நிமிஷம் படிக்கலாம், ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணலாம். ஸோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். முக்கியமாக அந்த அதிகமான வேலை சுமையால் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு டெக்னிக்காக பயன்படுத்தப்படுது. சின்ன சின்ன வேலையை தொடர்றதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது, சரிங்களா? தொடர்வதற்கு வழி இல்லாமல் தவிர்ப்பதற்கு அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னாக்கா, இப்போ சின்ன சின்ன வேலை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக தள்ளி போட்டுருவாங்க. ஐயோ இவ்வளோ துணி துவைக்கணுமா, இவ்வளோ வேலை, இவ்வளோ பொருட்களை வந்து கழுவணுமா, இப்போ வீடெல்லாம் சுத்தம் பண்ணணுமா, இவ்வளோ வேலை செய்யணுமா, தள்ளி போட்டுருவோம் அப்படின்னு நினைப்பாங்க. தள்ளி போட வேணாம், அந்த வேலையை திட்டமிடுவோம். முதல்ல 25 நிமிஷத்துக்கு இந்த வேலையை பண்ணுவோம், ஒரு 5 நிமிஷம் ஓய்வு எடுப்போம். அப்புறம் 25 நிமிஷத்துக்கு இந்த வேலையை பண்ணுவோம், அப்புறம் ஓய்வு எடுப்போம். இப்படி பண்ணாக்கா வேலைக்கு வேலையும் ஆச்சு, உடம்பு சோர்வு இல்லாமலும் நம்ம தவிர்த்திருக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா Pomodoro Technique வந்து விளக்குது. ஸோ இதில் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன். இந்த Pomodoro அப்படின்றது உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு கற்பனை பண்ணி பாருங்களேன். இப்போ கையில் வந்து ஒரு பர்கர் இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த பர்கர் பார்த்தீங்கன்னாக்கா மேலே ஒரு பன் இருக்கும், கீழே ஒரு பன் இருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா சீஸ் இருக்கும், டொமேட்டோ இருக்கும், ஆனியன் இருக்கும். இப்படி ஒரு ஒரு லேயராக ஒரு ஒரு லேயராக இருக்கும்.
முதல்ல ஃபுல்லாகவே அந்த இது மட்டும் இருக்காது. ஃபஸ்ட்டு ஒரு சீஸு, அதுக்கு மேலே வந்து அந்த டொமேட்டோ, ஃபஸ்ட் அதுக்கு மேலே ஒரு சீஸு, அதுக்கு மேலே ஒரு டொமேட்டோ, அதுக்கு மேலே ஒரு சீஸ், அதுக்கு மேலே ஒரு டொமேட்டோ. ஸோ இது கண்டினியூஷனாக இல்லாமல் ஒரு பிரேக் இருக்குது. இதுதான் வந்து Pomodoro Technique விளக்குது. நீ தொடர்ச்சியாக வேலை செய்யாமல் வேலை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரியான ரெஸ்ட் எடுத்து, வேலை செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்ட் எடுத்து நீங்கள் பண்ணும்போது நல்லபடியாக செய்யலான்றது தான் உங்கள் மூளைக்கு, உடம்புக்கு, ஈவன் நீங்கள் செய்ய போகிற வேலைக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological techniques மூலமாக இந்த ஒரு டெக்னிக்கை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். Thank you for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ புது நபராக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.